ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி சன்னா மசாலா செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சன்னா மசாலா செய்ய சன்னா நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு காலையில் எடுத்து குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இது எந்த பதத்தில் வெந்திருக்குன்னா, ஒரு சென்னாவை எடுத்து நீங்கள் மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு ஸ்டவ்வில் கடாய் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். நம்ம கூடவே நான் வெங்காயத்தை பெரிய பெரிய வெங்காயமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 வெங்காயம். இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு இது வதங்கினதும் நம்ம இதில் நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு நீங்கள் முன்னாடியாகவும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரும். இப்போ நமக்கு இது கூடவே இஞ்சி 2 இன்ச்சு, பூண்டு வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். நம்ம இதை வதக்குனதும் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் நான் ரேண்டமாக கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா இது வதக்கி அரைக்க தான் போகிறோம். இது ஓரளவுக்கு வதங்கினதும், ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மசாலா மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கிறேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே வந்து நான் காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். ஏன்னா இது ஒரு கலர் கொடுக்கறதுக்காக தான். 1/2 டேபிள் ஸ்பூன் போதும். இது கூட நான் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம் நம்ம. கூடவே நான் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன் காரத்துக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம Kashmiri chilli powder 1/2 table spoon போட்டிருக்கோம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம் நம்ம இதை. உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நீங்கள் விட்டுக்கலாம். ஏன்னா மசாலா கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க நீங்கள். நல்லா வதங்கினதும் நம்ம மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ கொஞ்சம் வதங்கி வரும் நல்லா. நல்லா வெங்காயம் தக்காளி மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கூடி வரும். அதனால் வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு இப்போ திறந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த ட்ரையாக இருந்த மசாலா வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கிளறி விட்டு இறக்கி ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது சூடாக போடாதீங்க, நல்லா ஆற வச்சு நல்லா சில்லுன்னு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாயை வச்சு எண்ணெயை விட்டுக்கலாம். உங்கள் விருப்பம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கூடவே நான் வந்து ஒரு 4 லவங்கப்பூ போட்டிருக்கேன், 2 பட்டை போட்டிருக்கேன், ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம் நம்ம. கூடவே 2 பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சீரகமும் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு 2 பச்சை மிளகாவும் நீங்கள் கீரி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை விட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா வதங்கி வரணும். இதை நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி மசாலா நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இந்த ஆரஞ்சு கலர் இருக்கிற மசாலா ரெட்டாக மாறும். அதுதான் வந்து பதம் வந்து மசாலாவுக்கான பதம். அப்போ தான் நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ரெட்டிஷாக நல்லா வந்திருக்குது. இது இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம சென்னாவை மட்டும் வடித்து எடுத்து இதில் நம்ம போட்டுக்கலாம். இப்போதைக்கு தண்ணியை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ சென்னாவை போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இந்த சென்னாவை நல்லா கலரி விட்டுட்டு அங்கங்கே ஒன்று ஒன்று மசிச்சு விடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து குழம்பு நல்லா கூடி வரும். உங்களுக்கு இந்த மசாலாவை உடச்சி விட்டு இந்த பிடிக்கலன்னா, இந்த சென்னாவை உடச்சி விட்டு பிடிக்கலன்னா முந்திரி பருப்பு நீங்கள் அரைக்கும் போதே நீங்கள் நம்ம வெங்காயம் தக்காளி அரைக்கும் போதே முந்திரி பருப்பும் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கசகசாவும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு இல்லாதவங்க தேங்காய் கூட அரைச்சி போட்டுக்கலாம். தேங்காவை அரைச்சி போடும்போது கடைசியாக தேங்காவை அரைச்சி பால் எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சால்ட்டை ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கிறோம். ஏற்கனவே அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம் உப்பு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வடித்து வச்ச தண்ணியையும் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழைலாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் வந்து லெமனை புழிஞ்சு விட போகிறேன். உங்கள்கிட்ட ஆம்ச்சூர் பொடி இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. மாங்காய் பொடி இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். லெமனை இந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை சாப்பிட்ற ஸ்டேஜ் சாப்பிடும்போது கூட நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு நம்ம ஒரு பவுலில் மாற்றி சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை புது ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.